எல்லா பத்திரிகையாளர்களும் வணக்கம் ஜிஎஸ்டியினுடைய வரி குறைப்பு இந்தியா இந்தியா முழுவதும் இருக்கிற எல்லா மக்களுக்கும் சமமாக பொறுச்சேர வேண்டும் என்பது மோடி அரசினுடைய நோக்கம் எண்ணம் அதற்காகவே நேற்று பிரதமர் அவர்கள் பேசியிருக்கிறார்கள் சுயசார்புடைய இந்தியா அது வந்ததுனாலே வெளிநாட்டுக்காரன் எவ்வளோ தூரத்துக்கு இன்ட்ரெஸ்ட் போட்டாலும் நம்ம நாட்டை ஒன்றும் பாதிக்காது என்பது மத்திய பிரதமந்தியினுடைய எண்ணம் அந்த வகையில் தமிழ்நாட்டில் மாநில அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம் ஜிஎஸ்டியினுடைய பயன்கள் மக்களுக்கு சேர வேண்டும் இம்ப்ளிமெண்டிங் அத்தாரிட்டி மாநிலம்தான் ஆகவே பிரைஸ் வரி குறைப்பு அந்த வரி குறைப்பை வியாபாரிகள் தங்கள் கையில் எடுத்துக்கொள்ளாமல் நுகர்வோருக்கு கொண்டு செலுத்துவதற்கு மாநிலத்தினுடைய நுகர்வோர் மந்திரி கூட்டுறவு மந்திரி ஃபைனான்ஸ் மினிஸ்டர் மற்றும் முதல்வர் அவர்கள் தனிப்பட்ட முறையிலே பார்வையை செலுத்தி இதை குறைக்க வேண்டும் இந்த பயன் மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதற்காகத்தான் நேற்றைய நவராத்திரி தினமான நேற்றைய தினத்திலே பிரதமர் அறிவித்திருக்கிறார் இந்த ஜிஎஸ்டி குறைக்கப்பட்ட தகவல் அறிவிப்புக்கும் இது இம்ப்ளிமெண்டேஷன் இடையில் பத்து நாள் தான் அந்தளவு மிக விரைவாக செய்யப்பட்ட வரி குறைப்பது அதனால் மாநில அரசுக்கு ஒரே கோரிக்கை இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு உங்களுடைய அரசாங்கத்தின் முழுமையை செலுத்தி நுகர்வோரை பயன்பெற சார் இன்னும் சார் இன்னும் ஒரு சில நிறுவனங்கள் வந்து அதை நம்ம எம்எல்ஏ சொல்லுவாங்க அவங்க நம்ம நிதியமைச்சரோட நெருக்கமாக ரெண்டு மூணு நாளாக பிரயாணம் பண்ணிட்டு வந்திருக்காங்க அதனால் அந்த விவரங்களையெல்லாம் எம்எல்ஏ ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் நேற்று முதல் ஜிஎஸ்டி வரி குறைப்பு அமலுக்கு வந்திருக்கிறது ஏதோ ஒரு பொருள் இரண்டு பொருள் அல்ல நாடு முழுவதும் அதிகமாக பயன்பாட்டில் இருக்கின்ற பொருளுக்கு அதிகமான வரை வரி குறைப்பு வந்து நடந்திருக்கு அதிலும் உணவுப் பொருட்கள் மக்கள் பயன்படுத்துகின்ற பயன்பாட்டு சாதனங்கள் எலக்ட்ரானிக் கோட்ஸு இந்த மாதிரியான பொருட்களுக்கு அதிகமாக வரி குறைப்பு நடந்திருக்கதன் காரணமாக வாங்கக்கூடிய அந்த வியாபாரம் என்பது வாங்கிறது விற்கிறது அப்படிங்கிறது அதிகமாக நடக்க துவங்கும் இதன் வாயிலாக பொருளாதாரம் வந்து அதிகமான ஒரு வளர்ச்சியை பார்ப்பதற்கு வாய்ப்பு இது ஏதோ மத்திய அரசில் நாங்கள் இருக்கிறோம் அதனால் நீங்கள் இதை சொல்கிறீங்க அப்படின்னா இல்லை உலகளவில் இருக்கின்ற பல்வேறு நிதி நிறுவனங்கள் அல்லது ஆய்வுகளை நடத்தக்கூடிய பெரிய நிறுவனங்களே இந்தியாவினுடைய பொருளாதாரம் இந்த மாதிரி ஜிஎஸ்டி வரி குறைப்பினால் அதிகமான வளர்ச்சியை நோக்கி செல்லும் என கணித்திருக்கிறார்கள் சரி நம்மளோட ஏழை மக்களுக்கு அவர்கள் வாங்குகின்ற பொருளில் உணவுப் பொருட்களில் இவ்வளவு வரி குறைகிறது அப்படிங்கிற பொழுது எவ்வளவு வரி குறைச்சிருக்காங்க இத்தனை நாள் நாம் வாங்கின பொருளோட விலை எவ்வளவு நேற்றிலிருந்து இதனோட விலை எவ்வளவு இதை வந்து பொதுமக்களுக்கு நாம் அதிகமாக எடுத்து செல்ல வேண்டி இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளாகட்டும் மத்திய அமைச்சர்களாகட்டும் அல்லது அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் எல்லாருமே மார்க்கெட் பகுதிகளுக்கு செல்வது கடைகளுக்கு செல்வது இதன் இதத்துடைய விழிப்புணர்வை உருவாக்கி கொண்டிருக்கிறோம் அதே சமயம் ஊடகத்தின் வாயிலாக பொதுமக்களுக்கு நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம் நீங்கள் இத்தனை நாள் வாங்கின பொருளோட ரேட்டை உங்களுக்கு தெரியும் நீங்கள் கடைகளுக்கு செல்கின்ற பொழுது ஜிஎஸ்டி வரி குறைப்பினால் இந்த குறிப்பிட்ட பொருளுடைய விரை விலை எவ்வளவு மாறி இருக்கிறது அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க இல்லைன்னா சில நிறுவனங்கள் ஒரே ரேட்டில் வித்துட்ருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கறதுக்கு வந்து எதுவுமே இல்லைனா அந்த மாதிரி விற்கிறக்கான வாய்ப்புகள் உண்டு தான் எல்லாத்தையும் இதை சொல்லலை நிறைய வியாபார நிறுவனங்கள் அவங்க விளம்பரமே கொடுத்துருக்காங்க பாருங்க நாங்கள் இவ்வளோ விலை குறைச்சிருக்கோம் பைக்கு விலை இவ்வளோ குறைஞ்சிருக்கு டிவி விலை இவ்வளோ குறைஞ்சிருக்கு ஏசி விலை குறைஞ்சிருக்கு வாங்கக்கூடிய மின் மோட்டார் மோட்டார் பம்ப் செட்டுகள் இதில் விவசாயிகள் தயவு செஞ்சு கேளுங்க விவசாயிகள் ஒரு மின் மின் மோட்டார் வாங்க போனீங்கன்னு சொன்னால் பம்ப் செட்டு விலை எவ்வளவு குறைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டு உறுதி பண்ணிக்கோங்க அதனால் நுகர்வார்களாகட்டும் பொதுமக்களாகட்டும் பயன்பாட்டாளர்கள் தயவு செய்து வரி குறைப்பினுடைய பலன் உங்களுக்கு வந்திருக்கிறதா என்பதை ஒரு முறை நீங்கள் திற்பனைக்கோங்க இரண்டாவது வியாபார நிறுவனங்கள் நீங்களாகவே முன்வந்து விலை குறைப்பு நடவடிக்கையில் ஈடுபடுகின்ற பொழுது உங்களை வரவேற்கிறோம் சந்தோஷப்படுறோம் உங்கள் கடைகளில் ஜிஎஸ்டி வரி குறைப்பிற்கு பின்பாக இந்த பொருட்கள் விலை குறைந்திருக்கிறது என்கின்ற தகவலையும் தயவு செய்து வாடிக்கையாளர்களுக்கு தெரிவியுங்கள் ஒரு இடத்துல இந்த விலை குறைஞ்சிருக்கு முன்னாடி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு வித்தியாச பட்டியலை வைத்தால் பொதுமக்களுக்கு உண்மையாகவே நீங்கள் ஜிஎஸ்டி வரி பலனை கொடுப்பதை அவர்கள் நேரடியாக அனுபவிப்பதற்கும் பார்ப்பதற்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் வியாபார நிறுவனத்தை நடத்துகின்ற அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் எங்களுடைய அன்பான வேண்டுகோள் தயவுசெய்து ஜிஎஸ்டி வரி குறைப்பினுடைய முழுமையான பலனை சாதாரண மக்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இதற்காகத்தான் நாட்டு மக்களுக்கு தனியாக ஒரு உரையாற்றினார் நவராத்திரியில் ஆரம்பிக்கக்கூடிய இந்த ஒரு வரி குறைப்பு வரி சீர்திருத்தம் ஜென் நெக்ஸ்ட் ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்கிறோம் இந்த பலன் அப்படிங்கிறது நம்ம வாங்கக்கூடியதில் விலை குறையிறது மட்டும் இல்லைங்க இதன் வாயிலாக உற்பத்தி பெருகும் வாங்குகின்ற தன்மை பெருகும் வியாபாரம் இந்த வியாபாரம் பெருகு பொழுது நாடு முழுவதுமே ஒரு வளர்ச்சியான சூழ்நிலைக்கு ஜிஎஸ்டி அமல்படுத்தின அரசாங்கமே வராத ஒரு சூழலை உலக நாடுகள் இருந்தது ஆனால் ஜிஎஸ்டி அமல்படுத்தியதற்கு பின்பாக மீண்டும் ஆட்சி அமைத்த பெருமை பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு உண்டு ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த நாட்டினுடைய வரி என்பது ஒட்டுமொத்த வளர்ச்சிக்காக ஒவ்வொரு இந்தியருடைய வளர்ச்சிக்காக என செயல்படக்கூடியதால் மக்கள் அவர் மீது அபரிதமான நம்பிக்கை வைத்திருந்தார்கள் அதன் வாயிலாக மூன்றாவது முறையாக அவர் பிரதமராக பதவி ஏற்றார் அதை ஏற்றதற்கு அப்பால் எப்படியெல்லாம் மக்களுக்கு அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த மிகப்பெரிய வரி சீர்திருத்தத்தை நம்ம நாட்டுக்கு அவர் கொண்டு வந்து கொடுத்துருக்கார் நம்ம கோயம்புத்தூர் பகுதிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட டெக்ஸ்டைல் இன்றைக்கி துணி அவர்கள் வந்து விற்பனை விற்பனைக்கு அது நிட்டுவேர் ஆகட்டும் இல்லை வந்து சாதாரண பவர் வரக்கூடிய பொருட்கள் ஆகட்டும் எல்லாமே ஐந்து சதவீதத்துக்கு மாறியாச்சு நீங்கள் இன்றைக்கி டிஷர்ட்லேருந்து புடவை வரைக்கும் ஐந்து சதவீத வரி குறைப்பினால் விலை குறைகிறது தீபாவளிக்கு வந்து புடவை எடுக்கும்போது அன்பு சகோதரிகள் நீங்கள் மிச்சமன்ற படத்தில் இன்னும் கூட ரெண்டு புடவை சேர்த்து எடுக்க முடியும் இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலேயும் இந்த வரி குறைப்பு என்பது நமக்கு பலனளிக்கக்கூடியதாக இருக்கிறது இதற்கு காரணமான பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் இதை உறுதுணையாக மிக விரைவில் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி செங்கோட்டையில் பேசுறாரு இன்னைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி அமலுக்கு வந்தாச்சு அப்போ எவ்வளவு விரைவாக எவ்வளவு தூரம் இதற்கென்று அதிகமான நேரத்தை தன்னுடைய திறமையை பயன்படுத்தி இதை செய்து கொடுத்த மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பு வந்து எந்தெந்த பகுதியில் எப்படியெல்லாம் அதை அமல்படுத்துறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய பல்வேறு தலைவர்கள் நிர்வாகிகள் ஒவ்வொரு பகுதியிலுமே அந்தந்த கடைகளுக்கு சென்று பொதுமக்களுக்கும் விழிப்புணர்வு கொடுப்பாங்க கடைகள் வியாபாரிகளோடும் பேசுறதுக்காக இருக்கும் இல்லை அது நிஜமாவே ஒரு நல்ல விஷயம் அது ஏன்னா நிறைய பேர் முன்னாடி அந்த டாக்ஸுக்காக வாங்கி இருப்பாங்க இதுக்கு வந்து என்ன டிபார்ட்மெண்ட் நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படிங்கறத கேட்டுட்டு உங்களுக்கு நாங்கள் சொல்றோம்

ஏழை எளிய மக்களுக்கு இந்த பலன் போய் சேர வேண்டும் என்றால் மாநில செய்யணும் ஏனென்றால் நிர்வாகம் விஷயங்கள் எல்லாமே மாநில அரசு நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கு அதனால் மாநில அரசுக்கு இதில் அதிகமாக பொறுப்பிருக்கிறது மாநிலத்தினுடைய முதல்வர் தன்னோட வழக்கமான பிஜேபிக்கு எதிரான அரசியலா இதை பார்க்காம ஜிஎஸ்டி என்பது அனைவருக்கும் பொதுவானது இந்த விஷயத்துல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வதற்கு அவர்கள் களத்தில் இறங்கி இந்த விஷயத்தை சரி செய்யணும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை இதுக்கு பதில் கோரிக்கைன்னா கொஞ்சம் நம்ம பின்னாடி போகணும் நாடு முழுவதும் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு மாநிலத்தில் விதவிதமான வரி இங்கிருந்து நம்ம மகாராஷ்டிராவுக்கு ஒன்று அனுப்பணும்னு சொன்னால் அது போகிற வழியிலிருந்து அந்த செக் போஸ்ட்ல இருந்து இது மாறுபடும் அதுக்கப்புறம் வாங்க விற்கிறவங்க கூட வாங்கிறது விற்கிறது கூட ஒரே வரி இல்லாதால ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி ரேட்டு இதனால் உற்பத்தி செய்யக்கூடிய நபர்கள் வியாபாரி வியாபாரிகள் விவசாயிகள் இவங்க எல்லாருமே பாதிக்கப்பட்டாங்க இன்றைக்கி வந்து ஒரே நாடு ஒரே வரி மிகப்பெரிய சீர்திருத்தம் ஜிஎஸ்டி இதன் வாயிலாக இன்றைக்கி ஆன்லைனு டாக்ஸ் இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களில் ஒரு மாற்றம் வந்திருக்கு ஆரம்பத்தில் நாம் அமல்படுத்தும் போது மாநில அரசுகள் அல்லது மத்திய அரசு இந்த வரி விகிதத்தை எப்படி சரியாக கீழே வரைக்கும் எடுத்துகிட்டு போய் இந்த டாக்ஸை ப்ராப்பராக கலெக்ட் பண்ணுறது ஆரம்பத்தில் நிறைய டீச்சிங் ப்ராப்ளம் நம்மளுக்கு இருந்தது ஏன்னா டாக்ஸ் லேபு ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருந்தது இன்புட் டாக்ஸ் கிரெடிட் எடுக்கும்போது அது வந்து வித்தியாசப்பட்டது இதனால நிறைய சிரமங்கள் இருந்தது இது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் இந்த ஜிஎஸ்டியோட டாக்ஸ் நெட்டுக்குள்ள வரக்கூடிய நபர்கள் அதிகமாக அதிகரிக்க அதிகரிக்க நம்மளுக்கு வருமானம் அதிகமாகிட்டே வந்துச்சு அப்போது அரசாங்கத்துக்கு வந்து பரவாயில்லப்பா நம்ம நாலு வருஷ காலத்தில் இவ்வளவு வரி வரும் அப்படிங்கிறத ஒரு உறுதிப்படுத்தக்கூடிய சூழல் வந்துச்சு இதனால நம்ம தைரியமாக சில முடிவுகளை எடுத்தோம் என்ன எடுத்தோம் நம்முடைய ஆண்டு வருமானம் பனிரெண்டு லட்சம் ரூபாய் வரை உயர்த்தணும் ஏன் உயர்த்தணும் இதனால வரி வருவாய் நம்மளுக்கு குறைஞ்சா கூட ஜிஎஸ்டியோட ரெவன்யூ வாயிலாக நம்ம அரசாங்கத்தோட எந்த செலவையும் குறைக்க வேண்டாம் எங்கேயுமே நம்ம அடி வாங்க வேண்டாம் ஏன்னா அரசாங்கம் செலவு பண்ணதுன்னா மந்திரியோ பிரதம மந்திரி செலவு பண்றது இல்லை நம்மளுக்கு வரக்கூடிய திட்டங்கள் இப்போ முன்னாடி சிறப்பு விருந்தினர் இங்க பேசும்போது சொன்னாரு விமான நிலைய விரிவாக்கம் கோயம்புத்தூர் விமான நிலைய விரிவாக்கத்துக்கு ஆயிரக்கணக்கான கோடி செலவு பண்ண வேண்டி இருக்கு அப்ப அரசாங்கம் ஜிஎஸ்டி ல இவ்வளவு தூரம் வருமானம் வருது எடுத்து இன்னைக்கு கட்டமைப்பு வசதிகளை நாம முதலீடு பண்ணிட்டே இருக்கோம் பெரிய பெரிய ரோட் நெடுஞ்சாலைகள் அதிகமா வந்துட்டே இருக்கு அப்போ ஜிஎஸ்டியோட வருமானத்தின் வாயிலாக உள் கட்டமைப்பு வசதிகளை மிக அதிக வேகமாக விரைவாக செயல்படுத்தணும் காங்கிரஸ் கட்சி சொல்ற மாதிரி உங்களோட பழக்கம் என்ன எதுலாம் அதிகமா வருமானம் பாக்குறோமோ அதை எடுத்து பாக்கெட்ல போடுற பழக்கம் பிஜேபி ல இல்லைங்க காங்கிரஸ் மாதிரி ஊழல் குற்றச்சாட்டுகள் ஒவ்வொரு அமைச்சரவையிலும் பிஜேபி கவர்மெண்ட்ல இல்லைங்க வந்த அத்தனை ஜிஎஸ்டி வருமானம் திருப்பி மக்களுக்காக பல்வேறு திட்டங்களாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது ஒரு குடும்பத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் இலவசமான மருத்துவ காப்பீடு இந்த பணம் எல்லாம் தான் நம்ம கொடுக்கறோம் இன்றைக்கு பதினோரு கோடி பெண்களுக்கு ஒவ்வொரு வீட்லயும் இலவச கேஸ் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம் நாலு கோடி ஏழை மக்கள் நல்ல வீடு கிடைச்சிருக்கு இதெல்லாம் திருப்பி மக்களுக்காக தான் கொடுத்துட்டு இருக்கோம் ஆனால் இன்னைக்கு நம்ம ஓரளவுக்கு ஜிஎஸ்டி வருமானத்தை ஸ்டெபிளைஸ் பண்ணிட்டோம் ஐம்பதாயிரம் கோடி உடனடியாக வருவாய் இழப்பு வந்தா கூட நாம இந்த வரி குறைப்பின் வாயிலாக வியாபாரத்தை அதிகம் பண்ணுறதன் வாயிலாக இந்த பணத்தை ஈடுகட்ட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இந்த ஸ்டேஜ்ல வந்திருக்கு அதனால இந்த பலனை திருப்பி அப்படியே வச்சுக்கணும்னு கவர்மெண்ட் நினைக்கல ஒவ்வொரு இந்தியருக்கும் கொடுக்கணுங்கிறதுக்காக இப்போ இதை அமல்படுத்தியிருக்கோம் அதனால காங்கிரஸ் கட்சி எந்தெந்த துறையில் எப்படியெல்லாம் வருமானம் பார்த்து தன்னோட சொந்த வளத்தை பெருக்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கிற சூழல் இல்லாம இப்போ எது கிடைச்சாலும் நாட்டு மக்களுக்கு என்ன கொடுக்க முடியும்னு பிரதமர் மோடி யோசிக்கிறார்

ஐ ஆம் கான்ட்ரிபியூட்டிங் டு த நேஷன்ஸ் டெவலப்மெண்ட் நேஷன்ஸ் வெல்த் அப்படிங்கிற ஒரு மன தயாரிப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு அதிகமாக மக்கள்கிட்ட வர ஆரம்பிச்சிருக்கு நம்ம வரி கொடுக்கறதுங்கிறது திரும்பவும் அந்த வரி நமக்கு பல்வேறு திட்டங்களாக நம்மளை வந்து சேர்கிறதுக்காக தான் அதனால் இதை பற்றி புரிதல் இல்லாமல் இந்த கமெண்ட் போடுறவங்களெல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் நம்ம மக்களுக்கு எதுவுமே செய்ய முடியாதுங்க வீட்டில் உட்காந்து அரைகோர அறிவோட ஏதோ ஒன்று போடணும்னு போடுறவங்க எப்பவும் போட்டுட்டு தான் இருப்பாங்க அதனால் நான்லாம் எப்போவுமே கமெண்ட் எல்லாம் பார்க்குறதே இல்லைங்க

ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு நம்பிக்கை கொடுக்க வேண்டி இருக்குங்க தமிழ்நாடு கூட முதல்ல என்ன சொன்னாங்க ஐயோ ஜிஎஸ்டி குறைஞ்சிட்டீங்கன்னா எங்களுக்கு வருமானம் போயிடும் அப்படின்னாங்க ஆனால் அது ஓப்பனாக அவங்க வந்து வெளியில் சொல்லலை ஏன்னா மக்கள் குறையும் போது நாம் அப்படி சொல்லக்கூடாதுன்னு ஆனால் ஜிஎஸ்டியோட வரி வருவாய் பெருக பெருக சிறிது சிறிதாக மற்ற ஜிஎஸ்டி நெட்ல இல்லாத மற்ற பொருட்களும் உள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு மாநில அரசாங்கங்கள் தான் ஜிஎஸ்டி முடிவு எடுக்கிறோம் மாநில அரசாங்கங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தால் மிக விரைவாகவே பெட்ரோல் டீசலையும் ஜிஎஸ்டி குள்ள கொண்டு வந்துடலாம் ஜிஎஸ்டி இம்பாக்ட் வந்து சாதாரணமான பொதுமக்களுக்கு உடனடியாக வந்து தெரிய வரல அவங்க என்ன சொன்னாங்க இல்லைங்க இன்னைக்கு தானே அமுல்படுத்தி இருக்காங்க நாங்க இனி வீட்டுக்கு மளிகை பொருள் வாங்குவோம் இல்ல நான் வீட்டுக்கு வந்து ஒரு எலக்ட்ரானிக் பொருள் வாங்க போறேன் இல்ல நான் வீட்டுக்கு ஜவுளி எடுக்க போறேன் அப்பதான் அவங்களுக்கு அது தெரியும் நேற்று முதல் நாள் அப்படிங்கறதால ஆனா குறைச்சது நல்ல விஷயம் பிரதமர் மோடிக்கு நன்றி அப்படிங்கிற ஒரு நல்ல உணர்வு அந்த குட் ஃபீல் அப்படிங்கறது எல்லா பக்கம் இருக்கு ஆனா அதனோட இம்பாக்ட் ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் இனி போக போக தான் தெரியும் தான் நாங்க வந்து எல்லா இடத்துக்கும் அதை போய் அது ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம்

நானும் நானும் நேற்று சாப்பிட்டேன்ப்பா கடையில் ஆ நானும் நானும் கேட்டேன் ஒரு கடையில் பன்னெண்டு ரூபாய்க்கு விற்கிறாங்க ஒரு கடையில் பாஞ்சு ரூபாய்க்கு விற்கிறாங்க ஒரு கடையில் இருபது ரூபாய்க்கு விற்கிறாங்க டிபெண்ட்ஸ் அப்பா இந்த அந்த கடையோடய லொக்கேஷன் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்குது குவாலிட்டி இதெல்லாம் இருக்குது நல்ல பாலில் வந்து தண்ணியே கலக்காமல் போட்டால் அந்த டீக்கு விலை ஜாஸ்தி நிறையா தண்ணி கலந்தோம்னா விலை குறச்சல் இப்படிதான்ப்பா

அப்படின்னு ஒரு கருத்து யார் சொல்றாங்க விஜய் தானே சொல்லுவாரு அவர் தானே சொல்லுவாரு வேற யாரா சொன்னா பாத்துக்கலாம் சரி இப்போ நாங்க சொல்லட்டுமா திமுகவுக்கு எதிராக திமுகவை வீழ்த்துகின்ற ஒரே சக்தி தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி மட்டுமே வேற யாராலையும் வீழ்த்த முடியாதுங்க திமுகவை தோக்கடிக்கணும்னு சொன்னா அது

முதல்ல நீங்க நிறைய கேள்விகளை ஒன்னா சேர்த்து கேட்டீங்க கோஷ்டி பூசலங்கறீங்க எந்த கோஷ்டி பூசல கிடையாது இதோ என்ன விட சீனியர் இவர் வந்து என்ன விட அதிகமா வருஷத்துல இருக்கார் அண்ணா சொல்லுங்க நான் கோஷ்டி ஏதாவது இருக்காங்க அவங்களுக்கு அவங்களுக்கு எழுதுறதுக்கு பாயிண்ட் வந்து நான் சேர்த்து எழுதுறதுக்கு பாயிண்ட்டுகாக சேத்தீங்களா அதனால அந்த கேள்வி பதில் முடிஞ்சு போச்சு இரண்டாவது இருங்க முதல் கேள்விக்கு பதில் முடிஞ்சது எங்க சீனியர் லீடரே சொல்லிட்டாரு மாத்தி மாத்தி ஒரே கேள்வி கேக்குறாரு அதான் இரண்டாவது கேள்வி கூட்டணியில அவர் ஒரு விமர்சனம் வச்சார் எங்கள் மாநில தலைவர் மேலே அதுக்கு பின்னால் அவங்க கூட்டணியிலேருந்து அறிவித்து ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு எங்களை பொறுத்த வரைக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணியை பலப்படுத்த வேண்டும் என்பது தான் எங்கள் தேசிய தலைமை எங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கிற விஷயம் இதில் யாருமே ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் வாயிலாக கூட இதை யாருமே பலவீனப்படுத்தக்கூடாது அதனால் இந்த கூட்டணி சம்மந்தமானது தலைவர்கள் கொடுக்கின்ற அறிக்கை இதற்கெல்லாம் நான் வந்து எதுக்குமே ரியாக்ட் பண்ண மாட்டேன் இதை எல்லாத்தையும் எங்களுடைய தேசிய தலைமை பார்த்துட்டு இருக்கு மாநில தலைவர்னு ஒருத்தர் அவருக்குன்னு ஒரு பொறுப்பு அதோட அவர் டீல் பண்ணிட்டு இருக்காரு உங்களுக்கு தெரியும் சட்டமன்ற குழு தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் நீண்ட ஒரு அரசியல் அனுபவத்தோடு இருக்கிறவர் அவரும் இதை ரொம்ப அழகாக எழுத்துகிட்டு போயிட்டு இருக்காரு திரு அண்ணாமலை அவர்களும் தேசிய ஜனநாயக கூட்டணியை பலப்படுத்துவதற்கு அவராலான முயற்சிகளை பண்ணுறாரு அவரோட ஃப்ரெண்ட்ஷிப்பை யூஸ் பண்றாரு அவரோட இன்ஃப்ளயன்ஸை யூஸ் பண்ணுறாரு அதுவும் எங்களை பலப்படுத்துகிறதா அதனால் எல்லாரும் அவங்க அவங்களுக்கான முயற்சிகளை பண்ணுறாங்க நன்றிங்க கல்வி நிதியை வைத்த திமுக அரசியல் செய்து கொண்டிருக்கிறது நன்றிங்க